சீன டிராகன் என்பது சீன கலாச்சாரத்தின் மற்றும் புராணங்கள்ல மிகவும் முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுகின்றது. சக்தி வாய்ந்த மற்றும் புனிதமான ஒரு கற்பனை உயிரினமாகும். சீன டிராகன் அறிவு, சக்தி, வளம், மழை மற்றும் பேரருள் ஆகியவற்றிற்கு அடையாளமாக இன்றைக்கும் பார்க்கப்படுகின்றது. இது வெறும் டிராகன் அல்ல, சீனர்களுடைய நம்பிக்கை. சீன டிராகன் என்றால் பாம்பு போன்ற நீளமான உடல், முதலை போன்ற கால்கள், மயில் போன்ற வால், மீன் போன்று இலகுவான அளவை மற்றும் மானின் கொம்புகள் போன்ற அமைப்பு கொண்ட ஒரு கலப்பு உருவம். பெரும்பாலுமான சீன டிராகன்கள் பறக்கும் திறனும் மேகங்களை இயக்கும் சக்தியும் கொண்டுள்ளது. டிராகன்கள் பல விதங்களில் வருவதால் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பண்புகளும் இருக்கு. டிராகன்கள் சீன கலாச்சாரத்தில் பெரும் மரியாதை பெற்றவை. சீனர்கள் டிராகன்களை புனித சக்திகளாக கருதுகின்றார்கள். பல அரசு மன்னர்கள் தங்களை டிராகன்களின் வழியிலிருந்து வந்தவர்களாக இன்றும் நம்புகின்றார்கள். மொத்தம் 9 விதமான டிராகன்கள் இருக்கு. அதோட தனித்தன்மையை பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். Qinglong பசுமை டிராகன். 4 புனித திசை டிராகன்கள்ல இது முக்கியமான ஒன்று. இந்த டிராகன் கிழக்கு நோக்கி பாதுகாவலராக பார்க்கப்படுகின்றது. இது வசந்தத்தையும் வளர்ச்சியும் குறிக்குது. இந்த டிராகன் நிலத்திற்கு மழையை கொண்டு வரும் சக்தியை கொண்டவனாக கருதப்படுகின்றது. பௌத்த ஆலயங்கள் கோபுரங்களுக்கு மேல வடிவமாக காணப்படும் இந்த டிராகன். Zhulong Torch Dragon. பிரம்மாண்டமான பஞ்சபூதங்களையும் காலத்தின் இயக்கத்தையும் இந்த டிராகன் கட்டுப்படுத்துறதா நம்பப்படுகின்றது. ஒரு பக்கம் நாள், மறுபக்கம் இரவு உருவாக்கும் சக்தியுடன் தீப ஒளி டிராகன் என்று அழைக்கப்படுகின்றது. சிவப்பு நிறத்தில் இருப்பதாக நம்பப்படுகின்றது இந்த டிராகன். இவன் கண்ணில் நாள் மற்றும் இரவு நிகழும். மிகவும் பழமையான டிராகன். பிரபஞ்சத்தை உருவாக்குவதில் பங்கு பெற்றவனாக இந்த டிராகன் கருதப்படுகின்றது. இந்த டிராகன் மீது காணப்படும் ஒளி சமய ஆழ்மனங்களின் அடையாளம் என்று நம்பப்படுகின்றது. Huanglong மஞ்சள் டிராகன். மத்திய திசையின் பாதுகாவலன். சக்கரவர்த்திகள் இதனை தங்களுடைய கடவுளாக கருதுகின்றார்கள். இது சீன அரசர்களின் ஆதிக்கம் செலுத்தும் நேரத்தில் தோன்றும் என்று நம்பப்படுகின்றது. இவன் நியாயம், நீதிமுறை, சமநிலை, ஞானம் மற்றும் இயற்கை ஒருமைப்பாட்டை பரப்புபவன். சீன அரசர்கள் அங்டி என்று அழைக்கப்படுவார்கள். இதற்கு முக்கியமான காரணமே இந்த டிராகன் தான். அங்டி என்றால் எல்லோ எம்பைரர் மற்றும் பொன் அரசன் என்று நம்பப்படுகின்றது. Yinglong பறக்கும் டிராகன். இந்த டிராகன் பறக்க தெரிந்தவன் என்று நம்பப்படுகின்றது. பண்டைய தேவேந்திரர்களுடன் போரில் போராடிய டிராகன் என்று நம்பப்படுகின்றது.
மழையை உருவாக்கும் சக்தியுடன் மிக முக்கியமான போர் டிராகன் இது. பொதுவாக டிராகன் என்பது இயற்கை கிடையாது. ஆனால் இதுவே அதுக்கு ஒரு விதிவிலக்காக இருந்து வருகின்றது. பழமையான புராணங்களில் வெள்ளத்தை கட்டுப்படுத்தியதாக கருதப்படுகின்றது. பல வீரர்களுக்கு பாதுகாவலராக இந்த டிராகன் இருந்திருக்கின்றது. Jiaolong நீரில் உள்ள டிராகன். இவை நதிகளிலும் கடல்களிலும் வாழ்கின்றன. நீரின் ஊடாக நம் உலகத்தை கண்காணிக்கின்றன. இது ஒரு வகையான மரீன் டிராகன் என்று கூட சொல்லலாம். சீனர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கும் கடல் தேவதையாக கருதப்படுகின்றது. கடல் பயணங்களுக்கு பாதுகாவலரும் இந்த டிராகன் தான். இந்த டிராகன் தங்கள் முடியிலிருந்து தங்கம், மோதிரம் போன்ற பொருட்களை அருள்வதாக நம்பப்படுகின்றது. Panlong மறைக்கப்பட்ட டிராகன். இது நிலத்தடியில் இருந்து கொண்டே சக்தியை செலுத்தும் மிகவும் தியான நிலை கொண்ட டிராகன். ஆழமான ஞானத்தின் சின்னம். மர்மமூட்டும் குகைகள், நிலத்தடி நீர் மற்றும் பயங்கர சக்தியுடன் தொடர்புடையது. இவனை காண்பிக்கப்படுவது குறைவானவை. ஆனால் செல்வம் மற்றும் சின்னங்களின் பாதுகாக்கும் ஆவி என்று கருதப்படுகின்றது. வாஸ்து, குலங்கள், நகர அமைப்பில் இந்த டிராகனின் பங்களிப்பு உள்ளதாக நம்பப்படுகின்றது. Shenlong மழை மற்றும் காற்றின் டிராகன். விவசாயத்திற்கு மழை தேவைப்படும் போது இந்த டிராகனை வணங்குவார்கள். இதன் கோபம் மிகப்பெரிய சூறாவளியை உருவாக்கும். வானத்தை கட்டுப்படுத்தும் டிராகன். சீன விவசாயிகள் புனித டிராகன் மழை வேண்டி நடத்தப்படும் பூஜைகளில் முக்கிய இடம் பெற்றவன் இந்த டிராகன். இவன் கோபப்படும் போது புயல், வெள்ளம் போன்ற இயற்கை பேரழிவுகள் நிகழும். Tianlong வான டிராகன். வானத்தில் பறக்கும் நவீன டிராகன். வானத்தில் தெய்வங்களுக்கு பாதுகாக்கும் காவலனாக கருதப்படுகின்றது. விண்மீன் மற்றும் கோள்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துபவன். பௌத்த ஆலயங்களில் இதன் வடிவங்கள் பூமியிலும் வானிலும் இணைப்பை குறிக்கின்றன. Dilong நில டிராகன். நிலத்தை கட்டுப்படுத்தும் சக்தி, நில சரிவுகள், நிலநடுக்கம் போன்ற இயற்கை நிகழ்வுகளை கட்டுப்படுத்துகின்றவன். பூமிக்குள் ஆற்றலை கட்டுப்படுத்தும் சக்தி இந்த டிராகனுக்கு நிறையவே இருக்கு. நிலநடுக்கம், பருவமழை, நிலத்தின் சுழற்சி, வேளாண்மை ஆகியவற்றில் இதன் சக்தி பெரியது. பூமிக்குள் உள்ள செல்வங்களை காப்பாற்றுபவன் என்று நம்பப்படுகின்றது. இப்பொழுது நீங்க பார்த்தது எல்லாமே ஒரு அழகான கலாச்சார மரபு. இந்த 9 டிராகன்களும் வெறும் கதை அல்ல. ஒவ்வொன்றும் ஒரு தத்துவம், ஒரு சக்தி, ஒரு வாழ்க்கையின் கோட்பாடு. உங்க எண்ணத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுங்க. தொடர்ந்து பயணிப்போம். யாதும் ஊரே யாவரும் கேளிர்.